எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஆவிக்குரிய வாழ்க்கை குறித்து இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் கவனமாய் இருக்கிறார்களா என்று கவனித்து பார்த்தால் தேவ பிள்ளைகளுக்குள்ள கவனம் இல்லை என்பது மிக தெளிவாய் தெரிகிறது. எப்படி என்று சொல்லி கவனித்து பாருங்கள். எல்லாருமே அவரவருக்குன்னு ஒரு வேலை இருக்கு. அந்த வேலைக்கு போகிறோம், சம்பாதிக்கிறோம். அது போக நாம் ஃப்ரீயாக இருந்தால் தான் ஸ்பெஷல் மீட்டிங்கில் கலந்து கொள்கிறோம். இல்லைன்னா எந்த ஒரு ஸ்பெஷல் மீட்டிங்லையுமே யாருமே கலந்து கொள்வதில்லை. ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை மட்டும்தான். சரி, இப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்க்கையில நாம் வேதத்தின்படி வாழ்கிறோமா என்பதை கவனித்து பாருங்க. யாருமே கவனிக்கிறது இல்லை, யாருமே வேதத்தை வாசிக்கிறது இல்லை. நிறைய பேர் பைபிள் வாசிக்கிறேன்னு சொன்னாலும் ஒரு நாளைக்கு ஒரு அதிகாரம், அது விளங்குமா விளங்காதா தெரியாது. நான் பைபிள் வாசித்துட்டேன் அப்படிதான் வாழ்றேன். அதனாலதான் தங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்ச்சி அடையாமலும், தங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில குணப்படாமலும், தங்கள் தேவனை பின்பற்றுகிற விசுவாசத்துல உத்தமமாய் நடக்காமலும் இருக்கிறார்கள். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, வேதம் நமக்கு ஒரு காரியத்தை மிக தெளிவாய் எச்சரிக்கிறது. லூக்கா எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரத்துல கவனித்து பாருங்க. அங்க 12ஆம் வசனம் சொல்லுகிறது, அதற்கு இயேசு, உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக என்று சொல்லி இருக்கிறதே என்றார். அதாவது பிசாசானவன் ஏசப்பாட்ட வந்து சொல்றான், நீர் இந்த தேவாலயத்தின் உப்பரியிலிருந்து தாழ குதியுமே, நீர் கீழே குதிச்சா உன்னுடைய பாதம் கல்லில் இடராதபடிக்கு தேவன் தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார் என்று எழுதியிருக்கிறதே. பைபிள்ல எழுதியிருக்கு. ஆண்டவரை விசுவாசிக்கிற தேவ பிள்ளைகளின் பாதம் இடராதபடிக்கு அவர் நடத்துவார். அதுக்காக நான் கல்லுக்குள்ளேயும் முள்ளுக்குள்ளேயும் போய் நடந்துட்டு, ஆண்டவரே உன் பாதம் கல்லில் இடராதுன்னு எழுதியிருக்கு, எனக்கு கால் இடருதே அப்படின்னு சொன்னா அது நியாயமானா அது தேவனை பரீட்சை பார்ப்பதற்கு சமானம். அதாவது நாம் தேவனை சோதிப்பதற்கு சமானம் என்று வேதத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார். அப்ப கவனிங்க, இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிற நாம் தேவனை சோதிக்கலாமா? சோதிக்க கூடாது. ஒரு உதாரணத்தை சொல்றேனே. எனக்கு ஒரு தம்பி தெரியும். ஒரு நாள் என்கிட்ட வந்து சொன்னார், அண்ணே எனக்காக ஜோம் எடுங்க, நான் ஒரு இன்டர்வியூ போறேன் அப்படின்னார். சரி போயிட்டு வாங்க தம்பி அப்படின்னு ஜோம் பண்ணி அனுப்புனேன். அந்த இன்டர்வியூ போனாரு, அவருக்கு வேலை கிடைக்கல. உடனே பார்த்தீங்கன்னா வந்து பயங்கர கோபத்துல தாம் தூம்னு குதிச்சார். என்ன அப்படின்னு, பைபிள்ல என்ன சொல்லியிருக்கு? விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும்னு சொல்லியிருக்கு. நான் ஆண்டவரை முழு நிச்சயமா விசுவாசித்து அந்த இன்டர்வியூ போனேன், எனக்கு அந்த வேலை கிடைக்கல. அப்ப கர்த்தர் என் விசுவாசத்தை கனப்படுத்தலை, என் விசுவாசத்தை அங்கீகரிக்கலை, என் விசுவாசத்தின்படி என்னை ஆசீர்வதிக்கலை, நான் எதுக்கு ஆண்டவரை தேடணும் அப்படின்னாரு. நான் சொன்னேன், விசுவாச வாழ்க்கைன்னா என்னன்னு உனக்கு தெரியுமா? விசுவாச வாழ்க்கைன்னா என்னன்னு தெரியுமா? நீ ஒரு காரியத்தை ஆசைப்படுறா, அதுக்காக ஜெபிக்கா, அது கிடைக்கல. கொஞ்சம் பொறுமையா இருந்தா அதை விட பெஸ்டா ஆண்டவர் உனக்கு ஒண்ணு தரலாம். அதனால உனக்கு அது கிடைக்காம இருந்திருக்கலாம். இல்லை அப்படின்னா நீ ஒண்ணு ஆசைப்படுறா, பிரயாசப்படுறா, அது உனக்கு கிடைக்கல, தேவன் அதை உனக்கு நியமிக்கலைன்னு அர்த்தம். உனக்கு வேற ஏதோ ஒரு ஆப்ஷன் வச்சிருப்பார், நீ அதை விட்டுட்டு இங்க வந்துட்ட, அதனாலதான் அது கிடைக்கலன்னு அர்த்தம். இதுதான் விசுவாச வாழ்க்கை. விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடுங்கிற வசனத்தை வச்சுட்டு நான் விசுவாசிக்கிறதெல்லாம் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னா எல்லாருமே அம்பானி மாதிரி எனக்கு வீடு வேணும், அதானி மாதிரி உலக பணக்காரன் ஆகணும்னு விசுவாசிச்சு பெரிய ஆளாயிருவாங்களே, அதுவா விசுவாசம்? நல்ல கவனிங்க. தேவனாகிய கர்த்தரை பரீட்சை செய்யாதிருப்பாயாக. ஆண்டவரை சோதிக்க கூடாதுங்க. இன்னைக்கு நிறைய தேவ பிள்ளைகள் ஜெபிக்கிறேங்கிற பேர்ல ஆண்டவரை சோதிக்கிறாங்க. கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் சொல்லிட்டு நான் கேட்டேன், அவர் தரல. நீ கேட்கறதெல்லாம் கொடுக்கறதுக்கு ஆண்டவர் வந்து ஏடிஎம் மிஷினாப்பா? ஏடிஎம் மிஷின் கூட உன் அக்கௌண்ட்ல பேலன்ஸ் இருந்தாதான் உனக்கு பணம் தரும், இல்லைன்னா தராது. அவர் தேவன், நம்மை நடத்துகிறவர். நமக்கு என்ன தேவை, எப்ப தேவை, எது தேவையில்லை, எது நலம், எது நலம் இல்லை, அவர் அழகா நடத்துவார். அவரால் சிருஷ்டிக்கப்பட்ட களிமண் நம்ம. அப்ப அவரை பின்பற்றுகிறதுல அவரை சோதிக்க கூடாது. இன்னைக்கு நிறைய பேர் ஆண்டவரை சோதிக்கிறாங்க. ஒரு காரணம் சொல்றேனே, கடந்த நாட்கள்ல ஒரு தங்கச்சி டிவியில பேசிட்டு இருக்கிறா. அவளுக்கு இப்ப 38 வயசாயிடுச்சு. அவ சொல்றா, நான் எதிர்பார்க்கிற மாப்பிள்ளை வரல, நான் எதிர்பார்க்கிற மாப்பிள்ளை வந்தாதான் கல்யாணம் பண்ணுவேங்க. நான் யோசிக்கிறேன், 38 வயசுக்கு மேல அவ எதிர்பார்க்கிற மாப்பிள்ளை வந்து அவ கல்யாணம் பண்ணிடுவான்னு வைங்களேன். என்னைக்கு குழந்தை பெற்று அந்த குழந்தைக்கு அவ கல்யாணம் பண்ணி வைப்பா? 40 வயசுல அவளுக்கு குழந்தை பிறக்குன்னா அந்த குழந்தைக்கு 20 வயசு வர்றதுக்குள்ள அவளுக்கு 60 வயசு ஆயிரும். யோசித்து பாருங்க, அந்த குழந்தையினுடைய திருமணத்தை பார்க்கறதுக்கு அவ உயிரோடு இருப்பாளா? எத்தனை பேர் ஞானம் இல்லாம ஆண்டவரை சோதிக்கிறவர்களா இருக்கிறாங்க, கவனிச்சு பாருங்க. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்க பார்வைக்கு சரியானதெல்லாம் கிறிஸ்தவ வாழ்க்கை அல்ல. வேதத்துல சொல்லப்பட்டபடி வாழுகிறது தான் கிறிஸ்தவ வாழ்க்கை. அதனால விசுவாசங்கிற பேர்ல நீங்கள் தேவனை பரீட்சை செய்யாதபடிக்கு உங்களை காத்து கொள்ளுங்கள். அப்பொழுது பிழைப்பீர்கள், ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான அந்த நல்ல காலை பொழுதிலும் உமது கிருபையுள்ள கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் அறிந்தோ அறியாமலோ சில நேரத்தில் உம்மை பரீட்சை பார்த்து விடுகிறோம். தகப்பனே, அப்படிப்பட்ட பாவங்களுக்கு எங்களை விலக்கி காத்துக்கொள்ளும். இனி ஒருபோதும் நாங்கள் உங்களை சோதிக்காதபடி உத்தமமாய் வாழ கிருபைத்தார். எங்களுக்குன்னு நியமிக்கப்பட்ட பாதையில பொறுமையா நடந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்தில் பிதாவே, ஆமென்.